இதா தகல அஹ்லுல் ஜன்னதி அல் ஜன்னா, சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்குள்ள நுழைந்த பின்னால் அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளை அழைப்பான். அழைத்து கேட்பான், அத்துரீதுன ஷைஅன் அஸீதுக்கும், நீங்க நான் உங்களுக்கு ஏதாவது மேலதிகமா தரணும் என்று நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்ப சொர்க்கத்துல இன்பம், அதுல என்ன? மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளத்திலும் சிந்திக்காத எல்லா இன்பங்களும் அங்க இருக்கும். பாலாறு, மதுவாறு, தேனாறு எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் சுவைப்பாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அல்லாஹ் கேட்பான், ஏதாவது மேலதிகமா வேணுமா? அப்ப அவங்க மனிதர்கள் சொல்வார்கள், சொர்க்கவாதிகள் சொல்வார்கள், அலம் துபய்யிது உஜூஹனா, யா அல்லாஹ், எங்கட முகத்தை நீ வெண்மையாக ஆக்கலையா அல்லாஹ், சொர்க்கத்துல கொண்டு வந்து எங்களை கண்ணியப்படுத்தலையா அல்லாஹ், அலம் துத்கில்னல் ஜன்னா வ துனஜினா மினன் நார், சொர்க்கத்துக்குள்ள நீ நுழைக்கவில்லையா அல்லாஹ், நரகத்திலே எங்களை பாதுகாக்கவில்லையா யா அல்லாஹ், இப்படி எல்லாம் செய்த பிறகும் யா அல்லாஹ் வேற என்ன வேண்டும் யா அல்லாஹ் என்று சொல்லுகின்ற பொழுது ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் அவனுடைய திரை அப்படி அகற்றுவான். மூமின்கள் அல்லாஹ்வை கண்ணால் பார்ப்பார்கள். ஃபமா வஅது ஷைஅன் அஹப்ப இலைஹி மினன் நதர் யா ரப்பிஹிம், அல்லாஹ்வை பார்ப்பதை விட வேற ஒரு இன்பம் அவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. அதை விட பெரிய இன்பம் இருக்காது. அவர்கள் அல்லாஹ்வை பார்த்துக் கொண்டே இருப்பார்கள், அந்த இன்பத்தில் திளைத்துக் கொண்டே இருப்பார்கள். உஜூஹு யௌமஇதின் நாதிரா இலா ரப்பிஹா இலா ரப்பிஹா இலா ரப்பிஹா நாதிரா உஜூஹு யௌமஇதின் நாதிரா. சில முகங்கள் இலங்கிக் கொண்டிருக்கும், ஒளிமயமானதாக இருக்கும். முதலாவது லாது, லாது வந்தா இலங்கிக் கொண்டும் பிரகாசத்தோடு இருக்கும். அந்த முகங்கள் என்ன செய்து கொண்டிருக்கும்? இலா ரப்பிஹா நாதிரா, தங்களுடைய ரப்பை பார்த்துக் கொண்டிருக்கும்.